Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆட்டு eeral gravy எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு கருவேப்பிலை ஒரு புடி போட்டுக்கலாம். இதோட ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருக்கலாம். வெங்காயம் நல்லா சுருள வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு வெ தக்காளியை வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நல்ல வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா குழஞ்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், அதையும் வந்து இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். நல்லா ஓரளவுக்கு கிரேவி மாதிரி ஆகட்டும். கிரேவி மாதிரி ஆனதுக்கப்புறம் ஆட்டு ஈரல் வந்து நான் சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து சின்னதாக வேணும்னாலும் கட் பண்ணிக்கோங்க, சின்னதாக போட்டால் இன்னமும் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்ச ஆட்டு ஈரல் இதோடு சேர்த்து நம்ம வந்து இப்போ கலரி விட போகிறோம். இதுக்கு தேவையான அளவு வந்து மிளகாய்த்தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு எந்த அளவுக்கு தேவையோ உப்பு வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வெங்காயம் வதங்கிறதுக்காக சேர்த்தோம், ஆனால் நம்ம இப்போ வந்து கறிக்காக சேர்க்குறோம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஆட்டு ஈரல் இருக்குது இல்லைங்களா, இதிலிருந்து வந்து கொஞ்சம் அதுவே தண்ணி விடும். நீங்கள் வதக்க வதக்க என்ன ஆகும்னா அதுலேருந்து தண்ணி வரும். உங்களுக்கு வந்து நல்ல கிரேவியாக வேணும், இன்னும் கொஞ்சம் நல்லா கிரேவியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து அந்த அளவுக்கு கிரேவி வேண்டாம், லைட்டாக இருந்தால் போதும். அதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் இல்லை நாலு நிமிஷம் வந்து வேக விட்டாவே இந்த ஈரல் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நல்லா ஈரல் வெந்து வந்துடுச்சு. எனக்கு எந்த அளவுக்கு கிரேவியும் போதுமானதாக இருக்குது. அதுக்கப்புறம் இது மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மிளகுத்தூள் வந்து சேர்க்க போகிறோம். மிளகுத்தூள் சேர்க்கறதால இந்த கிரேவி இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகுத்தூள் சேர்த்து ஒரு பத்து செகண்ட் இல்லை இருபது செகண்ட் வந்து சிம்மில் வச்சு அடுப்பை நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து கொத்தமல்லி தழையை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பரான டேஸ்டியான ஆட்டு eeral gravy ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சூடாக சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் இது எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.